கடைசி காலத்தில் உங்களை நம்ப வைக்கிற காரியங்கள் நிறைய நடக்கும், அற்புத அடையாளங்கள் நடக்கும். இது எதுவும் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையானது சபைக்குள்ளே உங்களுக்குள்ளே இருக்கிறது, வேதாகமத்துக்குள்ள இருக்கிறது. சகல ஆசீர்வாதங்களும் வச்சிருக்கிறாரு. வஞ்சனையான வார்த்தைகளை பேசுவாங்க. தங்கள் தங்களுக்கு ஏற்ற தங்கள் இச்சைகளுக்கு ஏற்ற ஊழியக்காரங்களை என்ன செய்வாங்களா கடைசி காலத்துல தெரிந்து கொள்வார்கள்னு இருக்கு. இன்னைக்கு கடைசி காலத்துல அப்படிப்பட்டவர்கள் வர தொடங்கிட்டாங்க. இந்த மூன்று காரியங்களை நமக்கு சபைக்கு ஆண்டவர் முன்பதாகவே எச்சரிக்கையாக கொடுக்கிறார். ஒன்று, நீங்கள் வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ரெண்டாவது, கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். மூன்றாவது, நம்பாதீங்கள். இந்த மூன்று காரியத்துக்கும் சபை கேர்ஃபுல்லாக இருந்து வரப்போகிற மணவாளனுக்காக காத்திருக்கிற சபையாக என்ன செய்யணும்? மாறணும். சபை தேவனை சந்திக்கிற இடத்திற்கு ஆயத்தப்படணும். இந்த மூன்றும் சபைக்குள்ள இருக்குமானால் நீங்கள் தேவனை சந்திக்க முடியாது.